இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நீரிழிவு நோய் அதிகம் உள்ள நாடுகளின் பட்டியலில் முதல் 3 இடங்களில் இந்தியாவும் உள்ளது. ஆனால் உங்கள் குழந்தைக்கு இந்த நோய் இருப்பது தெரிய வந்ததும் மற்றும் உங்கள் குடும்பத்தில் சர்க்கரை நோய் பரம்பரை நோயாக இருக்கும் போது அது உங்களுக்கு அதிர்ச்சியை தான் தரும். நீரிழிவு நோய் இரு வகையாக உள்ளது. முதல் வகை, குழந்தையின் கணையம் குழந்தைக்கு தேவையான சர்க்கரையை திறம்பட பயன்படுத்த தேவையான இன்சுலினை தயாரிப்பது இல்லை என்பது. இரண்டாவது வகை, இது பொதுவாக பெரியவர்களுக்கு மட்டும் உள்ளதாக முன்பு கருதப்பட்டது. மாறிவரும் பழக்க வழக்கங்களால் குழந்தைகளுக்கும் தற்போது வருகிறது. உங்கள் குழந்தைக்கு நீரிழிவு நோய் இருப்பதை எவ்வாறு கண்டறிவதென்றால், உங்கள் குழந்தை பின்வரும் அறிகுறிகள் இருப்பதாக நீங்கள் கவனித்தால் அவர்களை உடனடியாக மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள். முதல் அறிகுறி, உங்கள் குழந்தைக்கு நீரிழிவு நோய் இருந்தால் அவர்கள் இடைவிடாத தாகத்தை உணரலாம். அதற்கு காரணம் இது இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை அதிகரித்து உடல் திசுக்கள் இருந்து நீரை உறிஞ்சுவதாகும். உங்கள் குழந்தைகள் இனிப்பு பானங்களுக்கு அதிகமாக ஏங்குவார்கள். இரண்டாவது, அதிக தாகம் காரணமாக அடிக்கடி குடிக்கும் நீரின் விளைவாக உங்கள் குழந்தைக்கு அடிநீர் சிறுநீரும் வரும். எது உள்ளே செல்கிறதோ அது வெளியே வர வேண்டும். உங்கள் குழந்தை அசாதாரணமாக எண்ணிக்கையில் பாத்ரூமுக்கு செல்வதன் இடைவேளை எடுத்துக்கொள்வதை நீங்கள் கவனித்தால் உங்கள் குழந்தைக்கு எந்த அளவுக்கு சர்க்கரையின் வியாதி பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை நீங்கள் உணர முடியும். அதனை நீங்கள் அலட்சியப்படுத்த வேண்டாம். மூன்றாவது, முதல் வகை நீரிழிவு நோயில் உங்கள் இன்சுலின் உற்பத்தி நிறுத்தம் காரணமாக உங்கள் உடலானது சர்க்கரையை பயன்படுத்தி உங்களுக்கான ஆற்றலை உருவாக்க முடியாது. எனவே தசை மற்றும் கொழுப்பு இழப்பு ஏற்படலாம். இதனால் உங்கள் குழந்தை திடீரென விரைவான அதே சமயம் வேகமாக எடை இழப்பு ஏற்படும். இது அவர்களுக்கு நீரிழிவு நோய் உள்ளதற்கான மற்றொரு அடையாளமாகும். நான்காவது, தொடர்ந்து உங்கள் குழந்தை சோர்வாக அல்லது மந்தமாக தோன்றுகிறதா? ஆம் என்றால் அவர்களின் உடலில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையினை அவரது தசைகளும் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலாக மாற்ற முடியாமல் போவதே ஆகும். இது அவர்களுக்கு நீரிழிவு நோய் உள்ளதற்கான மற்றொரு அடையாளமாகும். ஐந்தாவது, குறைந்த இன்சுலின் அளவு காரணமாக அவர்கள் அதிக ஆற்றல் இழக்கிறார்கள். இதன் காரணமாக உங்கள் குழந்தைகள் கடுமையான பசியை உணர்வார்கள். இது இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு மிகையாக இருப்பதற்காக பொதுவான அறிகுறிகளில் ஒன்றாகும். உடலானது சர்க்கரையை ஆற்றலாக மாற்றுவதற்காக இன்சுலினை உற்பத்தி செய்த பொழுது உடலில் உள்ள சர்க்கரையினை பெருங்குடலில் உள்ள அமிலங்கள் கரைக்கின்றன. இது அவசர நிலையின் உங்கள் குழந்தைக்கு ஏற்படுத்தலாம். நீரிழிவு நோய் உள்ள எந்த குழந்தைக்கும் இந்த நிலை ஏற்படலாம்.
ஆறாவது, டைப் 1 நீரிழிவு உள்ள பெண் குழந்தைகளுக்கு ஈஸ்ட் தொற்றுகள் அடிக்கடி வரும் அபாயமும் உள்ளது. ஈஸ்ட் தொற்று அல்லது தவழும் குழந்தை ஒரு மோசமான டயப்பர் தடிப்பு கட்டலாம். இந்த அறிகுறியை வைத்து உங்கள் குழந்தைக்கு நீரிழிவு இருந்தால் அதனை கண்டறிய பாருங்கள். பெற்றோர்களே, குழந்தைகள் சுகாதார விஷயங்கள் கூட எளிய அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகள் கவனமாக இருப்பது உங்கள் குழந்தை நோயால் ஏற்படும் சிக்கலில் உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்க உங்களால் கண்டிப்பாக உதவ முடியும். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியமான பல தகவலை நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க Facebookல பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய Facebook சேனலில் லிங்கை கொடுத்துருங்க. அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.